காட்டுக்கீரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? தேவையான பொருட்கள்: உரிச்சு வச்ச பூண்டு, நறுக்கி வச்ச தக்காளி, நறுக்கி வச்ச பச்சை மிளகா, பெரிய வெங்காயம். ஒரு வடைச்சட்டி எடுத்து இம்பிட்டுக்காண்டு எண்ணெயை ஊற்றி துணூண்டு சீரகத்தை போட்டு நல்லா பொரிஞ்சு வரவும் உரிச்சு வச்ச பூண்டு, நறுக்கி வச்ச தக்காளி, நறுக்கி வச்ச பச்சை மிளகா, இந்த மூணுத்தையும் போட்டு நம்ம நல்லா கிண்டு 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 கிண்டி லாஸ்ட்டாக நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் அதையும் மட்டுக்காண்டு போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா கிண்டு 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 கிண்டி இந்த பக்கம் வர்ற அளவுக்கு வச்சிடணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஞ்சி வச்ச காட்டுக்கீரை, இதோட நன்மைகள் அளவு இருக்கு. அழகா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கிடைக்கும். வாங்கி நல்லா சாப்பிடுங்க, அம்புட்டு ருசியா இருக்கும். அப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஊற்றி இம்புட்டுக்கான தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா கிண்டி நல்லா வேகிற அளவுக்கு வச்சிடணும். நல்லா மூடி வச்சிருங்க. நல்லா வெந்தக்கப்புறம் இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்தோடனே ஒரு சட்டி எடுத்து நல்லா ஆவி பறக்க பறக்க எல்லாமே அதுக்குள்ளே கொட்டிடுங்க. கொட்டிட்டு நம்ம கீரை கடையிறதை எடுத்து நல்லா கடைங்க. நல்லா கடைஞ்சா நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். அந்த பக்குவம் வந்தோடனே அப்படியே தட்டில் அள்ளி கொட்டி ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோதான், அம்புட்டு ருசியா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.